கடலம்மா மாநாடு அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி நடத்த போகுது அப்படிங்கிறதுக்கான அறிவிப்பை கொடுத்த உடனே வியனரசு ஒரு பெரிய அவதூறை பரப்புனார், ஒரு விமர்சனத்தை வச்சார். சீமான் வந்து கூடங்குளத்தை எதிர்க்கிற மாதிரி ஒரு மாநாடு நடத்தணும், கச்சத்தீவை மீட்கிற மாதிரி மாநாடு நடத்தணும், அப்படியெல்லாம் நடத்தாமல் கடலம்மா மாநாடுன்னு நடத்தி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவதூறை பரப்புனார். ஆனால் அண்ணன் சீமான் இந்த மாநாடுல முழுக்க முழுக்க இந்த அணு உலைக்கான எதிர்ப்பை தான் பேசினார். ஒவ்வொன்றையும் வந்து பவர் பாயிண்ட் ஸ்லைடு போட்டு காணொலி ஆதாரத்தோட புகைப்பட ஆதாரத்தோட ஒவ்வொரு குற்றச்சாட்டையுமே முன் வச்சார். ஒரு ஆசிரியரை போல பாடம் நடத்தினார். அணு உலையினால் எவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறத அப்படியே ஆதாரத்தை காட்டினார். எத்தனை மீன்கள் லட்சக்கணக்கில் செத்து கரை ஒதுங்குது, அது நம்ம நாட்டில் தான் நடக்குது, இந்த அணுக்கழிவுகள்னால தான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்த செஞ்சார். இந்த அணுக்கழிவுகள் இங்கே புதைக்கப்பட்டால் எவ்வளோ பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறதையுமே வந்து அவர் சொன்னார். அதே போல் சாகர்மாலா திட்டம், காட்டுப்பள்ளி துறைமுகம் கெட்டுறாங்க, இது மூலமாக வந்து கன்னியாகுமரியோட மலைகள் ஃபுல்லாக உடச்சி இந்த துறைமுகம் கட்டுறதுக்காக கொண்டு போகிறாங்க. கடற்கரையில் இருக்கிற மீனவர்களோட வீடுகள்லாம் இடித்து அங்கேருந்து பத்துறாங்க, அவங்க படகு அங்கே நிறுத்தக்கூடாதுங்கிறாங்க, இனிமேல் மீன் பிடிக்க வரக்கூடாதுங்கிறாங்க. இப்படி பல நெருக்கடிகளை இந்த கார்ப்பரேட் நிறுவனம் துறைமுகம் கட்டுறேங்கிற பேரில் செய்யுது, அதுக்கு இந்த அரசாங்கங்கள் துணை போகுதுன்னு சொல்லிட்டு மத்திய மாநில அரசுகளை விமர்சிக்க மாட்டேங்கிறார் சீமான். வியன் அரசு அவதூறு பரப்புறாரு. ஆனால் இந்த மாநாடு முழுக்க மத்திய மாநில அரசுகளையும் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களையும் கிழிச்சு தொங்க விட்டார் சீமான்.